மீண்டும் மீண்டுமா மின் கட்டணத்தை அதிகரித்த தமிழக அரசு? அதிருப்தியில் தமிழக மக்கள். தமிழகத்தில் நான்கு புள்ளி எண்பத்தி மூன்று சதவிகிதம் முறையே மக்களின் பயன்பாட்டுக்கு ஏற்ப கணிசமான அளவில் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம். பழைய மற்றும் புதிய மின் கட்டண விபரத்தை கீழ்கண்ட தொகுப்பில் காணலாம். நானூற்று ஒரு யூனிட் முதல் ஐநூறு யூனிட் வரை ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளிலிருந்து யூனிட்டுக்கு முப்பது காசுகள் உயர்ந்து ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளாகவும், ஐநூற்று ஒரு யூனிட் முதல் அறுநூறு யூனிட் வரை எட்டு ரூபாய் பதினைந்து காசுகளிலிருந்து யூனிட்டுக்கு நாற்பது காசுகள் உயர்த்தப்பட்டு எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளாகவும், அறுநூற்று ஒரு யூனிட் முதல் எண்ணூறு யூனிட் வரை ஒன்பது ரூபாய் இருபது காசுகளிலிருந்து யூனிட்டுக்கு நாற்பத்தி ஐந்து காசுகள் உயர்த்தப்பட்டு ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளாகவும், எண்ணூற்று ஒரு யூனிட் முதல் ஆயிரம் யூனிட் வரை பத்து ரூபாய் இருபது காசுகளிலிருந்து யூனிட்டுக்கு ஐம்பது காசுகள் உயர்த்தப்பட்டு பத்து ரூபாய் எழுபது காசுகளாகவும், ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் இனி ஒரு யூனிட்டுக்கு பதினோரு ரூபாய் எண்பது காசுகள் மின் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும், தமிழகம் முழுவதும் நானூறு யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்தப்படும் அனைத்து வீடுகளிலும் இந்த மின் கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், இந்த மின் கட்டண உயர்வு ஜூலை ஒன்றாம் தேதி முதலே கணக்கெடுத்துக் கொள்ளப்படும் என்றும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த விலை உயர்வு மக்கள் மனதில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதுடன் சமூக வலைதளங்களிலும் பரவலாக விமர்சிக்கப்பட்டும் வருகிறது.